விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நாங்கள் எப்போதுமே அழகாக இருப்பதற்கு பலவிதமான வழிமுறைகளை எல்லாம் கையாளுவோம். மிக முக்கியமாக எங்களுக்கு தேவை எங்களது முகம் அழகாக தெரிய வேண்டும் என்பதை. இந்த முகம் அழகாக தெரிய வேண்டும் என்பதற்காக எங்கள் ஒட்டுமொத்த சருமத்தையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டிய நிலை இருக்கின்றது. அதனாலேயே நாங்கள் இயற்கையாக கிடைக்கக்கூடிய இயற்கை அழகு சாதன பொருட்களை கொண்டு நாங்கள் எங்களுடைய சருமத்தை பாதுகாப்போம். இப்படியெல்லாம் ஒரு புறம் இருக்க, வெறும் இயற்கை அழகு சாதன பொருட்களை அல்லது ரசாயனம் கலந்த அழகு சாதன பொருட்களை மட்டும் பயன்படுத்தினால் எங்களுடைய அழகு மேம்பட்டு விடுமா என்றால் இதற்கு பதில் இல்லை. அப்படி என்றால் வேறு என்னென்ன வழிமுறைகளை எல்லாம் நாங்கள் கையாள்வோம் என்றால், உணவு பழக்க வழக்கங்கள், சிறப்பான உணவு பழக்க வழக்கங்கள், ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் எங்களுடைய ஆரோக்கியத்தை, எங்களுடைய அழகை மெருகேற்றும் என்றே சொல்லலாம். எங்களுடைய அழகுக்கு உணவும் மிக முக்கியமான காரணியாக இருக்கின்றது. அடுத்ததாக, எப்போதுமே எங்களுடைய சருமம் சுருங்காமல் இருப்பதற்கு எங்கள் உடல் நிறைக்கேற்றவாறு நாங்கள் தண்ணீரை பருக வேண்டும். மருத்துவர்களின் ஆலோசனையை பெற்றுக்கொள்வது மிகச்சிறந்ததாக இருக்கும். அளவுக்கு அதிகமாகவும் தண்ணீர் அருந்த கூடாது. இவற்றையெல்லாம் கடந்து நாங்கள் எப்போதுமே ஆரோக்கியமாக அழகாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, செய்ய வேண்டியது உடற்பயிற்சி. உடற்பயிற்சி ஒருவருடைய முதுமையை தள்ளி வைக்கக்கூடியது. உங்களுக்கு இத்தனை வயதா என்று ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய விடயங்களில் உடற்பயிற்சியும் ஒன்று. உடற்பயிற்சிக்கு வயதில்லை என்பது கிடையாது. நாங்கள் எந்த வயது பிரிவினராக இருந்தாலும் நாங்கள் உடற்பயிற்சியை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எப்போதுமே அழகாக இளமையாக எங்களை காட்டிக்கொள்வதற்கு உடற்பயிற்சி மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கின்றது. பல நோய்களிலிருந்தும் எங்களை காக்கக்கூடியதுதான் இந்த உடற்பயிற்சி. என்னதான் அளவுக்கு அதிகமான வேலைகள் எங்களுக்கு இருந்தாலும் எங்களுடைய ஆரோக்கியம் எங்களுக்கு முக்கியம். தென்கொரியாவில் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. உடற்பயிற்சி கூடம் ஒன்றில் தென்கொரியாவில் குறித்த ஒரு உடற்பயிற்சி கூடத்தில் நன்னடத்தை மற்றும் நேர்த்தியான கட்டமைப்பை உடைய அழகான பெண்கள் மட்டுமே இந்த உடற்பயிற்சி கூடத்துக்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்ற வாசகம் கொண்ட ஒரு விளம்பர பலகையால் பெரும் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது தென்கொரியாவில். அழகான பெண்கள் மட்டும்தான் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஏனையவர்கள் எல்லாம் எப்படி அழகாகுவது, எப்படி ஆரோக்கியமாக இருப்பது? இப்படி பலர் பல கண்டனங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றார்கள். குறித்த உடற்பயிற்சி கூடத்தின் உரிமையாளர் இது தொடர்பாக விளக்கம் ஒன்றை அளித்துள்ளார். அதாவது 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் இங்கு வரும்போது ஏனையவர்களை பற்றி, அவர்களது உடல் கட்டமைப்பை பற்றி தேவையற்ற விதத்தில் பேசுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பலர் இங்கு உடற்பயிற்சி செய்ய வருவதில்லை, அளவுக்கு அதிகமாக அவர்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்காகவே இங்கு வருகின்றார்கள். பல வயதான பெண்களின் இப்படியான தேவையற்ற விடயங்களினால் இளம் பெண்கள் எங்களுடைய உடற்பயிற்சி கூடத்திற்கு வருவதில்லை. இதன் காரணமாகத்தான் நாங்கள் இவ்வாறான வாசகம் பொருந்திய ஒரு விளம்பர பலகையை இங்கு வைத்தோம் என்று தெரிவித்திருக்கின்றார். என்னதான் இருந்த போதும் உடற்பயிற்சி கூடம் என்பது அனைவரையும் அழகாக்கும் ஆரோக்கியமாக்க வைக்கும் ஒரு இடமாக காணப்படுகின்றது. யார் எவ்வாறு இருந்தாலும் அவர்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக சில விடயங்களை புரிய வைப்பதுதான் உங்களுடைய கடமை என்றவாறு பலர் தங்களது கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். தற்போது அழகான பெண்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் என்ற வாசகம் பொருந்திய குறித்த விளம்பர பலகையானது ஒட்டுமொத்த பெண்களையும் அவமதிப்பதாக இருக்கின்றது என்று பல கண்டன குரல்கள் எழுந்து வருகின்றன.